கடந்த நவம்பர் மாதம் பத்து நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஸ்ரீலங்காவிற்கு சென்றிருந்த பலவந்தமாக கடத்தப்பட்டு காணாமல் போக செய்தலுக்கு எதிரான ஐநாவின் நடவடிக்கை குழு ஐ.நா மனித உரிமைகள் பேரவையின் இன்றைய அமர்வில் தனது அறிக்கையை உத்தியோகபூர்வமாக சமர்ப்பித்தது. இதனையடுத்து தனது விஜயம் குறித்து தெளிவுபடுத்திய அந்த நடவடிக்கை குழுவின் தலைமை அதிகாரி ஹோரியா எஸ் ஸ்லாமி, ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஸ்ரீலங்காவிற்கு நேரில் சென்று அங்குள்ள நிலைமைகளை அவதானிக்க முடிந்தமையை வரவேற்றிருப்பதோடு இது ஒரு சாதகமான முன்னேற்றம் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனாலும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சர்வதேச சமூகத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை, குறிப்பாக பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம், மீள நிகழாமை மற்றும் உண்மையை நிலைநாட்டுதல் ஆகிய விடயங்களை உறுதியான, காத்திரமான, சட்டரீதியாக மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதுவே ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு இன்றுள்ள சவால் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அண்மையில் காணாமல் போனோர் தொடர்பான ஐநாவின் உடன்படிக்கையை ஸ்ரீலங்கா ஏற்றுக்கொண்டுள்ளதை அவர் வரவேற்றுள்ளார். அதேபோல காணாமல் போனோர் அலுவலகம் தொடர்பில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட சட்டமூலம் குறித்தும் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளதோடு அதிலுள்ள முக்கிய சில குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த குறைபாடுகள் விரைவில் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் ஐ.நா அதிகாரி கோரிக்கை விடுத்துள்ளார். நிலைமாறு நீதிப்பொறிமுறையில் சிவில் சமூகங்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ள பலவந்தமாக கடத்தப்பட்டு காணாமல் போக செய்தலுக்கு எதிரான ஐநாவின் நடவடிக்கை குழுவின் தலைமை அதிகாரியான ஹாரியா எஸ் ஸ்லாமி, பொறுப்புக்கூறல் பொறிமுறையில் சர்வதேச சமூகத்தின் பங்களிப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கோரியுள்ளார். இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவுடன் நெருக்கமாக இணைந்து செயற்பட தமது நடவடிக்கை குழு தயாராக இருப்பதாகவும் இது தொடர்பிலான தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயார் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.